அரிய ஏற்றுவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு நன்றி வணக்கம் நாம் தமிழர் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் சத்தியத்திற்காக சாக துணிந்து விட்டால் சாதாரண மனித பிறவியும் சரித்திரம் படைக்கும் தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் மொழியும் இனமும் நமதிருவிழி அது தாழ்ந்திடினும் வீழ்ந்திடினும் நமக்கேது வழி நிலத்தை இழந்தால் பழத்தை இழப்போம் சத்தியமான வார்த்தைகள் உண்மையில் உண்மை காதலையும் வீரத்தையும் போற்றியவர்கள் தமிழர்கள் ஒழுக்கத்தை முன்னிறுத்தி அகத்தினை புறத்தினை என பிரித்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அன்பின் ஐந்திணையாக வாழ் தமிழர்கள் ஒவ்வொரு திணைக்கும் பொழுதுகளை வகுத்தார்கள் முதற் பொருள் கருப்பொருள் உரிப்பொருள் என வகுத்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் அந்த முதற் பொருளிலே முதலாக வைத்ததுதான் நிலம் நிலமும் பொழுதும் முதற் பொருள் அடுத்தது கருப்பொருள்ல பார்த்தீங்கன்னா வாழ்விகள் வரும் தலைவன் ஊர் நிலம் மக்கள் பறை பண் வாழ்வியல் என வகுத்தவர்கள் அந்த பொழுதிலே ஆண்டினுடைய கூறுபாடுகளை ஆறாக வகுத்தார்கள் கார்காலம் குளிர்காலம் முன்பணி காலம் பின்பணி காலம் ஒரு நாளினுடைய கூறுபாடுகளை ஆறாக பிரித்து வைகரை காலை நண்பகல் ஏற்பாடு மாலை யாமம் என பிரித்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் அதில் நின்றது நிலம் அதனால்தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லி இருக்கு சொல்றாங்க நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் இப்படி இந்த வகுத்த வாழ்வியல் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுமா இல்ல முதலமைச்சர்

இருக்கும் என்று என் அன்புக்குரிய சொந்தங்களே மீண்டும் மீண்டும் அதிகாரத்தை கொடுக்க மான தமிழன் அண்ணன் செந்தமுழன் சீமான் அவர்களிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சியை கொடுக்க போகிறீர்களே என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது அதிகாரம் என்னை பணித்தாலும் ஆட்சியில் என்னை எதிர்த்தாலும் என் நெஞ்சினில் கொஞ்சமும் அச்சமில்லை ஒரு முரசினை போலவே என் கொள்கையில் முழக்குவேன் எதற்குமே நான் அச்சப்பட மாட்டேன் தமிழ் அரசினை நிறுவவே உண்கிறேன் உடுக்கிறேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் லட்சிய உறுதி போன்று நினைக்கிறார் திராவிடம் திராவிடன் நான் திராவிடன் என்று பிதற்றிக் கொண்டிருந்த கூட்டத்திற்கிடையே நாடு புகுந்தவராயினும் பண்டை கவின் மறந்து நாடு கடந்தவராயினும் நிலத்தில் ஓடி உண்மை நெஞ்சிலே ஓடுகிறது என்று நான் தமிழன் நாம் தமிழர் என்று சொல்ல வைத்தவர் அண்ணன் செந்தமழன் சீமானவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு தமிழன் லட்சிய உறுதியோடு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து அதிகாரத்துக்கு வரதுனால எல்லாருக்கும் அவ்வளவு அவதூறுகளை அள்ளி இறைக்கிறீர்கள் கேவலமான சொற்களை போட்டு திமுக அத்தனை வேலையும் பண்றாங்க உங்களை போல என்ன பயந்து ஓடி ஒழுகின்ற அனில் குஞ்சு நினைச்சீங்களா கிடையவே கிடையாது சீரிப்பாயும் புலி போற்றுவோர் போற்றட்டும் புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும் ஏற்ற கருத்தனில் எடுத்துரைப்பேன் என்று லட்சிய உறுதி தளபதிகளாக நாம் இந்த நாம் தமிழர் களத்தில் நிற்பதுதான் நமக்கான வரலாற்று பெருமை அண்ணன் சீமான் அவர்கள் தேனியில மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அங்க போராடினார் அது எங்கே எதிரொலிக்கிறது தெரியுமா அந்தியூர் காட்டிலே சிற்றுலாங்காட்டு என்ற ஒரு சிறிய கிராமத்தில் இருந்து ஒரு பத்து பேருக்கு மேல நாங்கள் இருபதாயிரம் முப்பதாயிரம் மாடுகளை அந்தியூர் காட்டிலே மேய்த்தோம் ஆனால் இன்றைக்கு எங்களிடம் ஒரு மாடுகளும் இல்லை காடுகளும் இல்லை உரிமையை பறித்து விட்டான் ஆனால் எங்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவன் வந்து விட்டான் என்று கண்ணீர் விட்டு சத்தியம் சின்னத்துக்குதான் ஓட்டு போடுவாங்கறாங்க இதுதான் மாற்றம் கல் இறக்கினாரு பணங்கள் இறக்கினாரு எங்களுடைய வாழ்வியல் உரிமை கோபியில் நம்பியூர் இருக்கக்கூடிய பாதிப்பு வாக்குகள் அண்ணன் சீமானுக்காக விழுகுன்னு ஒரு தான் அரை நூற்றாண்டுகளாக அந்த கோபி மண்ணில வெற்றி பெற்ற சட்டமன்ற குறிப்பினர் கலங்கி போய் கட்டதெல்லாம் பேசிட்டு இருக்கார் இதுதான் உண்மைங்க ஏனென்றால் அரை நூற்றாண்டுகளாக உங்களை வெற்றி பெற வச்ச மக்கள் மீது நம்பிக்கை இல்லை என்றால் எங்களுக்காக போராடுகின்ற ஒரு தலைவன் வந்து விட்டான் என்றதனால் தான் அச்சப்படுறாங்க நான் எங்க மரங்களின் மாநாடு காஞ்சிபுரத்தில் இயற்கை நேயர்கள் முழுவதும் சிந்தித்தார்கள் இப்படிப்பட்ட அரசியலை எடுப்பதற்கு சீமானை தவிர யாராலும் என்று அது வாக்காக மாறுகிறது நான் இந்த தகவலை ஏன் சொல்கிறேன் இங்கு என்றால் அண்ணன் சீமானவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கின்ற போராட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்துமே ஒட்டுமொத்த தமிழகத்திலும் வாக்காக மாறிக்கொண்டிருக்கிறது தனிப்பட்டு சீதாலட்சுமி செய்கின்ற வேலை வாக்காக மாறுகிறதோ இல்லையோ தெரியாது இனி நாம் தமிழரை நாங்கள் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெள்ள வைப்போம்

அவர்கள் வந்து பாத்தீங்களா ஒத்தால் வருவான் ரெண்டு உருளைக்கிழங்கையும் வெங்காயத்தையும் தூக்கிட்டு ஒரு மாதம் கழித்து முதலாளியாக மாறுவான் ஏனென்றால் நாம் உழைப்பு கலாச்சாரத்துக்குள் சென்று விட்டு உழைப்பை மறந்து கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களே காவிரி செல்வன் விக்னேஷ் அவர்கள் தான் வைத்த கோரிக்கையில் ஒன்றுதான் தமிழ் தேசிய முதலாளிகள் உருவாக வேண்டும் என்று அப்படிப்பட்ட தமிழ் தேசிய முதலாளிகளாக நாம் நிற்கணும் உழைப்பை விட்டு ஒருபோதும் போகக்கூடாது நான் என்ன சொல்றேனா நான் சீமானவர்கள் முன்னெடுக்கின்ற அத்தனை செயல்பாடுகளுக்கும் அடிப்படை பொருளாதாரம்தான் அந்த பொருளாதாரத்தை நமக்கு நம்மளே போட்டுட்டு நம்ம குடும்பமாக இந்த வேலைகளை செய்யும் பொழுது எவ்வளவு கேவலமான அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற அடி என்னவாக இருக்குமோ செயல்பாடுகள் என்ன தெரியுங்களா இன்றைக்கு புதிய கட்டமைப்பு அண்ணன் அவர்கள் உருவாக்கி இருக்கார் ஒவ்வொரு தொகுதிக்கும் புதிய கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பல மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இளைஞர்கள் பெண்கள் என உருவாக்கப்பட்டு மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் அப்போ நாம் என்ன பண்ணனும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒருவர் நூறு ரூபாய் குறைக்க முடியுமா முடியாதா போட்டு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நாம் தலைமைக்கு ஒவ்வொரு தொகுதியும் கொடுத்தால் இருநூற்றி முப்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தி ஐந்தாயிரம் ஐம்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பொருள் ஒவ்வொரு மாதமும் நிதி உறுதியாகிவிட்டால் அண்ணன் எவ்வளோ வேலை செய்வார் அடித்து நொறுக்குவார் அண்ணன் கேட்க மாட்டார் ஒருபோதும் நம்மிடம் கே நீங்க கொடுக்கறீங்களான்னு கேட்கலாம் நாங்கள் கொடுக்கிறோம் கோபி மண்டலத்திலிருந்து கட்டமைப்பு உருவாக்கப்பட்டதிலிருந்து இருந்து ரூபாய் நிதியை தலைமைக்கு கொடுக்கிறோம் இது அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் இதை செயல்படுத்தணும்னு என்னுடைய அன்பு தான் வைக்கிறேன் நான் இந்த கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி நினைக்கிறேன் இந்த மண் நாம் தமிழர் கட்சி இயக்கமாக இருந்த காலத்தில் இந்த மண்ணிலே முதல் முதலாக ஒருவர் உறுப்பினராக ஆனார் அந்த முதல் உறுப்பினர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா தெரியாது அவர் இன்றைக்கு உயிரோடு இல்லை ஆனால் அப்படிப்பட்ட அந்த லட்சிய உறுதியேற்ற அவருடைய மகன் வாக்குகளை விவசாயி சின்னத்திற்கு கொடுத்து வெல்ல வைக்க வேண்டும் ஏனென்றால் விடுதலை வேண்டும் முதல் வேலை வேற எதுவும் செய்வோம் நாளை அந்த அந்த இடத்துல இருக்கார் அண்ணன் சீமான் அவர்கள் வெறும் வாக்கு அரசியலோடு நின்று நின்றுவிடவில்லை இன விடுதலைக்கான களத்திலே புலி போல பாய்ந்து கொண்டிருக்கின்றார் வலிமையாக்குவோம் நன்றி நாம் தமிழர் அடுத்ததாக